ஆலயங்களிலும் மற்ற தலங்களிலும் பல்வேறுபட்ட ஆசிரம நிலைகளிலும் வழங்குகின்ற தான தர்ம உணவுகள், தான தர்ம பொருட்கள், அது எவையாக இருந்த பொழுதும், அது உணவாக இருந்த பொழுதும், பொருட்களாக இருந்த பொழுதும், அதனை பெறுவதில் அது எத்தகைய ஆலயத்தில் எத்தகைய இறைக்கு சமர்ப்பிக்கப்பட்ட இறை உணவாக இருந்த பொழுதும், பிரசாத நிலைகளாக இருந்த பொழுதும், அது அவர்களுக்கு படைக்கப்பட்ட அத்தகைய உணவிலிருந்து எடுத்து தாரை வார்த்து மற்றவர்களுக்கு வழங்குகின்ற உணவல்லவா, இறைக்கு சமர்ப்பிக்கப்பட்ட உணவல்லவா? நவக்கிரகங்கள் ஒன்றும் யாவருக்கும் துன்பம் வழங்குவதில்லை, நவக்கிரகங்கள் ஒன்றும் யாவருக்கும் இன்பங்களையும் வழங்குவதில்லை. இது உண்மை என்பதை அகத்தியன் உணர்த்துகின்றோம். நவக்கிரகங்கள் என்பது கிரக சஞ்சார நிலைகள், அது ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கின்றன. யாம் உரைப்பது உயர்நிலை நிலை. அவ்வாறு கிரக நிலைகள் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது, ஒருவன் உதிக்கின்ற பொழுது, ஜனனம் எடுக்கின்ற பொழுது, கிரக நிலைகளுக்கேற்ப அவனுடைய ஜாதக நிலை அமைந்து, கிரக சஞ்சார நிலைகளுக்கேற்ப அவனுடைய வாழ்வியல் நடைமுறை செல்லும் என்பது உண்மை. இருந்த பொழுதும் இதுபோன்று சபை நாடியும், இதுபோன்று இறையாளர்களுடைய அருள் மொழி கேட்டும் ஆற்றலாய் வாழ்வியல் நடைமுறைகள் என்ன என்று அகத்தியன் இதுகாரும் உரைத்தவாறு, அவ்வாறு வாழ்வியல் நடைமுறைகளுக்குள் நல்வாழ்வு முறைகளை கடைபிடித்து தான தர்ம கைங்கரிய புண்ணியங்களையும் மற்றோர்களை கண்டபொழுது சிவத்தை காண்கின்றவாறு அற்புதமாய் யாவரை கண்டபொழுதும் எத்தகைய பொருளினை உயிருள்ள உயிரற்ற பொருள்களை காணும் பொழுதும் சிவமாய் பார்க்கின்ற பொழுது, இதுபோன்று சபை நாடி வந்து அமர்ந்து இறைபணி ஆற்றுகின்ற பொழுதும், இதுபோன்று இச்சபை மட்டுமல்ல, இதுபோன்று சபை நாடி வந்து அமர்ந்து இறைபணி ஆற்றுகின்ற பொழுதும், தவங்கள் மேற்கொள்கின்ற பொழுதும், இறை வழிபாடுகளை மேற்கொள்கின்ற பொழுதும், தன்னை தான் சரீர ரீதியாக துன்புறுத்தி கொள்ளாது மன ரீதியாக ஒருவன் தன்னை துன்புறுத்தி இறையை உணர்ந்து கொள்கின்ற பொழுது நவக்கிரகங்கள் அவனை எத்தகைய இடர்பாட்டுக்குள்ளும் இழுத்துச் செல்வதில்லை என்று அகத்தியன் உணர்த்துகின்றான். அவ்வாறு இறையாளனாய் ஒருவன் நடமிடுகின்ற பொழுது, நடமாடுகின்ற பொழுது நவக்கிரகங்கள் அனைத்தும் அவனிடம் இருந்து ஒரு மூன்று அடி பின்னிருந்து அவனை உற்று நோக்கி கொண்டிருக்கும். திருமுருகனுடைய செந்தோளும் அவன் காலும் சதங்கையும் அவனுடைய தண்டையும் அவனுடைய தண்டமும் தன் கண்ணில் படுகின்ற பொழுது எத்தகைய நவக்கிரகங்கள், அது ஒன்பது அல்ல, ஓராயிரம் கோடி நவக்கிரகங்கள் இருந்தாலும் அவர்களை அது ஒன்றும் செய்வதில்லை என்பதை அகத்தியன் உணர்த்துகின்றோம். இது பிரபஞ்சமகா சபையில் மட்டுமல்ல, பிரபஞ்சத்தில் உள்ள உண்மை கூற்றாகும். இது இதுவே உண்மை கூற்று. ஒருவன் நல்வழி நடக்கின்ற பொழுது அவனுடைய அத்துணை தடைகளையும் நீக்குகின்ற வல்லமை அவனுக்குள் இருந்து பீரிட்டு கிளம்புகின்ற சிவ ஆற்றல் அத்தகைய நிலைதனை தடுக்கின்றது. ஒருவனுடைய ஆயுள் காலத்தை நீட்டுகின்ற தன்மை அவனுக்குள் இருந்து எழுகின்ற சிவ ஆற்றல் தடுக்கின்றது என்பதையும் அகத்தியன் உணர்த்துகின்றோம். ஆயுள் குறைகின்ற தன்மைதனை உயர்த்துகின்ற தன்மையும் உயர்ந்து இருக்கின்ற ஆயுளை குறைக்கின்ற தன்மையும் நமக்குள்ளே இருக்கின்றது என்பதையும் அகத்தியன் உணர்த்தி, நவக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்ட பிரசாதங்களாக இருந்த பொழுதும் பல்வேறு இறையாளர்கள் வழங்குகின்ற பிரசாதங்களாக தான தர்மங்களாக இருந்த பொழுதும் எத்தகைய ஆலயத்தில் வழங்குகின்ற உணவாக இருந்த பொழுதும் அதனை நிச்சயமாக தாராளமாக வாங்கி உண்ணுகின்ற நிலைக்கு எத்தடையும் இல்லை, அதனால் எத்தகைய தீங்கும் நேராது என்று அகத்தியன் யாம் வலியுறுத்துகின்றோம், நல்லாசி வழங்குகின்றோம். பிரபஞ்சமகா சபை நோக்கி வந்து அற்புதமான ஆசி மொழி கேட்டு அருள்மொழி கேட்டு வினா தொடுத்து விடை பெற்ற நற்தொடர்பாளனே, சிவசபையில் நற்தொடர்பாளனாக இருந்து சீடனாக வலம் வந்து இதுபோன்று அருள்மொழி வினாக்களுக்குரிய விடைகள் பெற்று உள்ளுக்குள் இருந்து எழும் வினாக்களுக்கு உள்ளுக்குள்ளே விடை பெறுகின்ற சூட்சம வளம் காண அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகின்றோம்.